இந்த கூட்டத்தோட தலைப்பு அரசியலும் ஆளுமையும். மானத்தை விட பெரிது எதுவும் இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் நம்ம கூட்டம். ரெண்டாவது, இந்த குலசேகர பேரில வீரமங்கை வேலுநாச்சியார் அப்படின்னு ஒரு குழு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த குழு தலைவி எல்லாருக்கும், என்னுடைய குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு குழு என்னென்ன பேரா இருக்கு, ஆனா நீங்க வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் பேர்ல ஒரு மகளிர் குழு வச்சிருக்கிறதுக்கு Pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அரசியல் அப்படிங்கிறது சில பேருக்கு பொழப்பு, சில பேருக்கு வந்து கௌரவம். ஆனா நாம எதுக்கு அரசியல் பண்றோம் அப்படின்னா, அரசியல் நமக்கு வந்து அதிகாரம் வேணும். அரசியல் அப்படின்னாலே நாம எதிர்பார்க்கிறது அரசியலும் ஆளுமைங்கிற மாதிரி அதிகாரத்துக்காக தான் நம்ம அரசியலுக்கே வரோம். ரெண்டாவது, அரசியலை பத்தி அண்ணன் வந்து தெளிவா பேசுறாரு. மேடையிலையும் அண்ணன் சொல்ற வார்த்தை என்னது அப்படின்னா, நாம பெண் பிள்ளைகள் அவங்க வந்து கவனமா வச்சுக்கோங்க, அவங்க வந்து தவறான வழியில போக விட்டுறக்கூடாது, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்துல Pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு மேடையிலையும் முழங்கிட்டே வர்றாரு. இப்ப ரீசெண்டா நான் ஒரு சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது இந்த லேடிஸ் மேட்டர் தான் வந்து பிரச்சனைக்கு வந்துச்சு. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து நம்ம சமுதாயம் மாற்று சமுதாயத்தை வந்து லவ் பண்றாங்க. லவ் பண்ணி கல்யாணமும் முடிச்சிருந்தாங்க. கல்யாணம் முடிச்சு ஏழு வருஷம் ஆன பிறகு அந்த பொண்ணை வந்து வேண்டாங்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு வந்து ஆறு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. இப்போ அவர் வந்து ஒரு பட்டாலியன்ல வேலை பார்க்காரு, ஒரு காவல்துறை சம்பந்தப்பட்ட இதுலதான் வேலை பார்க்காரு. அப்படி இருந்தும் இந்த பொண்ணை வந்து வேண்டாங்காரு. ஏன்? அதனாலதான் முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லுதோம், நீங்க உங்களுடைய அண்ணன் தம்பி அப்பா அம்மா அவங்க சொல்ற பொண்ணை முடி மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சாதான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க அண்ணன் தம்பி வந்து நிற்பாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து நாலு அண்ணன் இருக்காங்க. நாலு அண்ணனுமே இப்ப வந்து கைவிட்டாங்க. அவங்க முதல்ல உஷாரா இருந்திருந்தா இப்ப அந்த நாலு அண்ணங்க வந்து என்னன்னு கேட்க வருவாங்கல்ல. இப்ப தேவையில்லாம வாழ்க்கையை இழந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து காதல் அப்படிங்கிறது அந்த வயசுல சில பிரச்சனையே வரும். ஆனா அந்த கடந்து நீங்க தைரியமா முடிவு எடுத்தா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, அவங்களுமே வந்து ஒவ்வொரு தடவையும் பொண்ணுகளை வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க. இப்ப ரீசெண்டா இன்னும் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் சேந்தம் சேந்தமங்கலத்துல நடந்துச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழுல பதினெட்டு வயசு முடியுது. பதினாறாம் தேதி விட்டு பதினேழாம் தேதி அந்த பிள்ளைய அந்த பையனோட அப்பாவே கூட்டு போறாரு. அவ்வளவு தைரியமா. அது பொண்ணு வந்து நம்ம சமுதாயமே இல்ல, செட்டியார் சமுதாயம். செட்டியார் சமுதாயத்திலிருந்து கூட முதல் போன் யாருக்கு வருதுன்னா அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவருக்கு தான். ஏன்னா அவங்க தான் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்காங்கல்ல. அண்ணன் எந்த மேடையில பேசினாலும் பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றதுனால, யாரும் குடிக்க கூடாது, உடல் நலத்தை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றதுனால எல்லாருமே யூடியூப்ல எல்லா இதுலயும் நம்ம Pmt மீடியால தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால முதல் போன் அண்ணனுக்கு தான் வருது. அண்ணன் வந்து இப்படி பிரச்சனை நீங்க வந்து பாத்துக்கோங்க அப்படின்னாரு. அந்த உடனே நான் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை வந்து தொடர்பு கொண்டு பேசி அந்த பொண்ணை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பையனுக்கு இன்னும் இருபத்தொரு வயசே ஆகலை, ஆனா பொண்ணு பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன டிசிஷன் எடுக்கலாம் அப்படிங்கறதான் சட்டம் சொல்லுது. இந்த பதினெட்டு வயசுங்கிறது அவ்வளவு மெச்சூரிட்டியான வயசே கிடையாது. ஆனா india அளவுல சட்டமே அப்படித்தான் சொல்லுது. அதனால அதை ஒதுக்கி வச்சிருவோம். இந்த பொண்ணை உடனே நம்ம காவல்துறை கிட்ட சொன்ன உடனே அந்த ஊர் சம் யார் யாரு முக்கியமானாலும் அவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த பொண்ணை உடனே விடுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணி அந்த பொண்ணை வந்து ஹோம்ல சேர்த்தாங்க. மறு அன்னைக்கு நைட்டே வந்து ரெக்கவர் பண்ணி ஹோம்ல சேர்த்து மறுநாள் கோர்ட்ல ஒப்படைச்சு கோர்ட்ல ஜட்ஜ் அம்மா பார்த்து நீங்க ரெண்டு ரெண்டு பேர்ட்ட கவுன்சிலிங் விட்டுட்டாங்க. ரெண்டு மணி நேரம் கவுன்சிலிங் முடிஞ்சு அந்த பொண்ணு அப்பா அப்பா அம்மா கூடயே போயிருச்சு. இது வந்து ஓரளவு அது புரிஞ்சுக்கிட்டதுனால. ஆனா புரியாத நிறைய பேர் என்ன பண்றாங்க, கடைசி வரைக்கும் நான் அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. அதனால எப்போதுமே இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். இப்போ இன்ஸ்டாகிராம் வந்த பிறகு யார் என்ன நோண்டுறாங்க, எந்த ஊருக்காரன் எப்படி பழகுறாங்க அப்படின்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே இன்ஸ்டாகிராம் வச்சிருக்காங்க. சம்பந்தம் இல்லாம எங்க இருந்தோ எங்க இருந்தோ ஒரு மெசேஜ் வரும். முதல்ல எல்லாரும் மயங்கிறது எதுக்காகன்னா, நம்ம நம்ம பொண்ணுகிட்ட பேசும்போதோ நம்ம அக்கா தங்கச்சிட்ட பேசும்போதோ மரியாதை கொடுத்து பேசுறது இல்ல. வாங்க போங்க அந்த மாதிரி எதுவுமே நம்ம பேச மாட்டோம். ஆனா அவங்க ஸ்டார்ட் பண்ணும் போதே வாங்க போங்கன்னு தான் பேசுவாங்க. இந்த மரியாதைக்கு மயங்கிறாங்க. நீங்க யாருடைய பேச்சுக்கும் மயங்க கூடாது. நாமளும் நம்ம குடும்பத்தில் உள்ள பெண்களை மரியாதையா நடத்துங்க. மரியாதையா வந்து நீங்க வந்து ரெஸ்பெக்டா நடத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து வேற யாரும் ஆறுதலா பேசுவாங்களோ அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வராது. இப்படி முடிச்சுக்கிறேன்.